எல்லார் வீட்லேயுமே கோயிலுக்கெல்லாம் போகிறது வழக்கம் உண்டு. ஆனால் ஒரு சில வீட்டில் வந்து கோயிலுக்கே போக மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை நிறைய பேர் பார்க்க வந்திருக்காங்க. பார்க்க வந்திருக்கும்போது ஒரு சில விஷயங்களை நான் சொல்லி அனுப்புவேன். அப்போ இந்த இந்த மாதிரி இந்த கோயில்களுக்கு இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி தெய்வம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வாங்க, இந்த மாதிரி தெய்வத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரரு கோயிலுக்கு கூப்பிட்டா வருவாங்களா என்னன்னு தெரியலை, பையனை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு, வீட்டுக்காரரை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு, இப்படிங்கிறது வர்றவங்க என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து கோயிலுக்கு போய் தான் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுடைய மன திருப்திக்காக, மனதை வந்து ஒருநிலைப்படுத்துவதற்காகவும் சந்தோஷப்படுத்துவதற்காகவும் இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து இந்த ஒரு மனநிலையிலிருந்து விடுபட்டு வர்றதுக்காண்டி தான் இருக்கக்கூடிய தெய்வங்களை போய் வழிபட்டு வந்தீங்கன்னா அங்கே போகும்போது உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷங்கள் கிடைக்கும். ஒரு விதமான பிரச்சனைகள் வந்து இதில் இருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை உங்களை தேடிட்டு வருவீங்க. அதுக்காண்டி தான் நான் எப்போவுமே கோயிலுக்கு எல்லாரையுமே போக சொல்கிறது. இப்போ வந்து கோயிலுக்கு ஏன் போக சொல்லாமல் போக சொல்றிய, மற்ற இடத்துக்கு போக சொன்னானே அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா இப்போ ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா ஒரு பீச்சுக்கு போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு பார்க்குக்கு போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு ஒரு டூரிஸ்ட் போயிட்டு வாங்க, இல்லை ஏதாவது ஒரு அழகான இடத்துல போய் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க அப்படிங்கிறத ஏன் நான் சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா அங்கே போயிட்டு எதையாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு ஆளுகள்லாம் போகிறத பார்த்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு வருவீங்க. ஒரு இடத்துக்கு ஒரு பூங்கா ஒரு டூரிஸ்ட்டு போகிற சொன்னோம்னா நல்லா இடத்துக்கு நல்லா வில்லேஜ் நல்லா நிறையா ஊரை போய் பார்ப்பிய, அங்கே என்னென்ன இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறிய, மக்களை பார்ப்பிய, நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வருவிய, அதுலேருந்து உங்களுக்கு நிறையா சந்தோஷங்கள்லாம் கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களில் போகும்பொழுது மனைவியோ இல்லை பிள்ளைகளோ யாரோ ஒரு ஆள் போகும்பொழுது அவங்க இடத்துல வந்து இது அப்படி இல்லை இப்படி இப்படி அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில ஒரு மன வருத்தங்கள் வரணும். அது எல்லாருக்கும் வரதான் செய்யும் கண்டிப்பாக. டூருக்கு போகும்பொழுதோ இல்லை பீச்சுக்கு போகும்பொழுதோ தன்னுடைய ஃபேமிலியோடு போகும்பொழுது ஒரு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரலாம், இல்லை அக்காவுக்கு தங்கைக்கு சண்டை வரலாம், இதே ஏதோ ஒரு ரிலேஷனில் உள்ளவங்க சண்டை வரலாம், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து சந்தோஷம் அடைஞ்சு வருவாங்க. ஆனால் அமைதியான இடத்துக்கு கோயிலுக்கு போனால் மட்டும்தான் எந்த ஒரு சண்டையும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரி, எவ்வளோ சண்டை வந்தாலும் சரி, அதை வாங்கக்கூடாது இதை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். சொல்லும் பொழுது சரி என்னடா இது இப்படி பண்ணுறாளே இப்போ குடும்பத்தில், இதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது சரி இது கோயில், இது சண்டை போடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் வீட்டை பேசிக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த ஒரு டைரக்ஷன் மாறிடும். அதுக்காண்டி தான் கோயிலுக்கு போக சொல்கிறது. கோயிலுக்கு போகும்பொழுது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஒரு துன்பங்கள் வரக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் சரி, ஒரு டென்ஷன் அது மாதிரி ஏதாவது ஒன்று நடக்க போகிறதா இருந்தாலும் சரி, அதை வந்து கட்டுப்படுத்தி சரி இங்கே எதுவும் பேசக்கூடாது, கோயிலுக்கு வந்திருக்கோம், சாமி கும்பிட்றது நிம்மதி அடைகிறதுக்காண்டி தான் வந்திருக்கோம், இங்கே எதுவும் பேசக்கூடாது, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன நிறைவுகள் ஏற்படும். அதுக்கு தாண்டி தான் நான் கோயில்களுக்கு நான் போக சொல்கிறது. இதான் வழக்கம் போல் ஒரு இயல்பான விஷயம்.